இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 படத்தை ஹெச் வினோத்தும் விஜயும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துருக்காங்களாம். அண்ட் அந்த படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஹெச் வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காராம். ஸோ அது என்னங்கிறத பற்றி அந்த வீடியோ நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல்ல போட்டுருங்க, அது லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் நிறைய வந்து காமிக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் படம்னே சொல்லலாம். அதாவது அந்த படத்தோட கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சத்தை ஒழிக்கிறது அந்த படத்தோட கான்செப்ட். ஸோ thalapathy 69 படமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாலிடிக்ஸ் படம் தான். ஸோ இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா thalapathy 69 படத்துலையுமே வரும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா h. வினோத்தும் விஜய் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்தியன் 2 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க. இந்த இந்தியன் 2 படம் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்ததுனால இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது எதுவுமே thalapathy 69 படத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்களாம். அண்ட் இந்தியன் 2 படத்துக்கு ஃபர்ஸ்ட் மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த லென்த் தான். ஸோ இந்த லென்த் வந்து பார்த்தீங்கன்னா thalapathy 69 படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் 2 படத்தில் ஸ்டார்டிங் சீன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப்பலுக்குள்ள போய் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் கொல்ல போவார். அப்படி கொல்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மேலே கமலஹாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வர்மக்கலையை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவார். பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபீமேல் மாதிரி பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சவர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இதை மாதிரி அதுக்கப்புறம் இதை மாதிரி உள்ள ரிலேட்டடாக எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா thalapathy 69 படத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களாம். அண்ட் அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்களாம். அதெல்லாம் எதுங்கிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிடைக்கல. அதாவது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலை. பட் இந்தியன் 2 படத்தை பார்த்ததுக்கப்புறம் h. வினோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நிறைய கண்டிஷன் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அண்ட் thalapathy 69 படத்தை பற்றி வேற எந்த அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. thalapathy 69 படம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாசத்துல ஷூட்டிங் ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆரம்பிக்கல அப்படின்னா 2025 ஸ்டார்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஆரம்பிப்பாங்களாம். அண்ட் கோட் படத்தோட ட்ரெய்லர் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்களாம் என் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், தொட்டு பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் thalapathy 69 படத்தை பற்றி அப்டேட்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் டெய்லி தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன்ல போட்டுச்சுங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்படி தான் வீடியோஸ் நிறைய காமிக்கும். ஸோ நாளை சந்திக்கலாம். Bye bye, see. நான் உங்களுக்கு Karthi. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye, see you.